K S Ravikumar நைன்டிஸ்லையும் டூ தௌசண்ட்லையும் மிக பரபரப்பான ஒரு இயக்குனர். நம்பர் ஒன் இயக்குநர்களை பட்டியலில் அவருக்கும் ஒரு இடம் இருந்தது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த பழைய டைரக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, எஸ்பி முத்துராமன் மாதிரி ஒரே டைமில் இரண்டு உச்ச நட்சத்திரங்களையும் இயக்கிய ஒரு பெருமை பெற்றவர். அதாவது ரஜினியை வைத்து பார்த்தீங்கன்னா முத்து, படையப்பா, லிங்கா இந்த படங்களை இயக்கியார். இந்த படங்களில் Muthu silver jubilee, Padayappa silver jubilee, Lingaa பெருசாக போகலை. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா நம்ம உலகநாயகன் kamalhaasan ஐ வைத்து அவ்வை சண்முகி, அப்புறம் வந்து தெனாலி, பஞ்சதந்திரம், மன்மத நம்பு, தசாவதாரம் இந்த படங்களை இயக்கினார். இது Avvai Shanmughi silver jubilee, Tenali silver jubilee, Panchathanthiram அப்போது ஏ சென்டரில் மட்டும் ஹிட்டான நூறு நாள் படம். அப்புறம் தசாவதாரம் இண்டஸ்ட்ரி ஹிட்டு, தமிழ் சினிமாவின் முதல் இரநூறு கோடி வசூல் படம். மன்மத நம்பு ஒரு அட்டர் ஃப்ளாப் படம். ஸோ இப்படி ஒரே டைமில் ரஜினியும் கமலும் உச்சத்தில் இருக்கும்போதே அவங்களை இயக்கிய உச்ச இயக்குனர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியத்தை உடைத்துள்ளார். என்ன அப்படின்னா, தான் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வர வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் தன் சம்பாத்தியத்தில் தன் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தது, ஆசையும் இருந்தது. அந்த வீட்டை நான் எப்போ கட்டினேன்னா இந்த டூ தௌசண்ட் காலகட்டத்தில் தான் கட்டினேன். அதற்கு காரணம் ரஜினி மற்றும் கமல். அந்த இரண்டு காரணமான படங்கள் படையப்பா மற்றும் தெனாலி. ஏன்னா படையப்பாவில் வந்து என்னுடைய சம்பளம் அறுபத்தஞ்சு லட்சம். அந்த அறுபத்தஞ்சு லட்சத்தை வச்சு தான் டி நகரில் ஒரு பெரிய கிரவுண்டு வாங்கினேன், அதாவது இடம் வாங்கினேன். ஆனால் தெனாலி படத்தோட தயாரிப்பாளர் நான் தான் அப்படிங்கிறனால அந்த படத்தோட லாபம் மட்டுமே எனக்கு தயாரிப்பாளராக மூணு கோடி கையில் நின்றுச்சு. ஸோ அந்த மூணு கோடி, அதாவது தயாரிப்பாளராக நிறைய லாபம் கிடைத்தாலும் மூணு கோடி கட்டி அந்த வீட்டை வந்து முடிச்சாராம். ஸோ ரெண்டாயிரத்தில் மூணு கோடியில் ஒரு வீடு அப்படிங்கும்போது அது எவ்வளோ பெரிய வீடாக இருக்கும், எவ்வளோ நவீன வசதிகள் கொண்ட வீடாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் நினச்சி பார்க்கும்போது, ஸோ அதனால தான் என்னுடைய இந்த இரண்டு படங்களின் நிறைவாக என்னுடைய வீட்டில் ரெண்டு பக்கமும் இரண்டு வேல்களை வைத்தேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா படையப்பா படமும் முருகன் பெயர், ஸோ அந்த வேல் வரும் இல்லையா. ஸோ தெனாலி படத்துலையும் பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் ஒரு முருக பக்தர். ஸோ படம் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன குட்டி வேலை வச்சுட்டே இருப்பார். ஸோ அதனால தான் படையப்பால வந்த சம்பளத்தின் மூலம் கிடைத்த கிரவுண்டு என்பதால் படையப்பா வேலையும், தெனாலி படத்தின் லாபத்தில் வந்த மூன்று கோடியில் வீடு கட்டியதால் தெனாலி வேலையும் வந்து வச்சிருக்கேன்னு நம்ம ரவிக்குமார் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.